ஆ முரளி வீடு ஹோம் டூர் போட போகிறோம் video. Welcome to Vikram vlogs. பேசுவாப்ல, யார் வீடு இது?
முரளி வீடு என்ட்ரன்ஸில் வந்தோடனே என்ட்ரன்ஸில் வந்தோடனே ஊஞ்சலில் ரெண்டு ஆட்டம் போட்டுடணும்.
முரளி வீடுனா ஊஞ்சல். என்ட்ரன்ஸ் வந்து ஊஞ்சல் ஊஞ்சல்.
என்ட்ரன்ஸில் வந்தோடனே ஊஞ்சலில் இந்த ஃபார்ச்சுனர் கார் வந்து அங்கே இதில் இருக்குது, ஆஃபீஸ் ரூமில்.
உன் கார் எங்கே இருக்கு? பார்க்கு எங்கே? பின்னாடி இடிக்குது பாரு. பின்னாடி வந்து வீட்டு உள்ள வீட்டில் வேப்ப மரத்தோட என்னடா அது சாமி மேலே வேப்ப மரம் அப்படியே அப்படியே வச்சு கட்டிடுறாங்க.
சாமி சாமி இருக்காங்க. நாங்கள் அப்படியே மேலே போவோம்.
மேலே போகிறோம். இது வேற யார் இருக்காங்கப்பா? எங்கே இருக்காண்டா முரளி? முரளி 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 படிச்சு கொண்டு இருக்கான். லேப்டாப்லாம் வச்சு படிக்கிறான். என்னடா முரளி படிக்கிற?
முரளி என்ன படிக்கிறீங்க?
காலேஜ் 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 என்னடா முரளி?
ஏதோ பென்சிலில் நாண்டுக்கிட்டு இருக்கான்டா.
டேய் டேய் லேப்டாப்லாம் வச்சு படிக்கிற. காட்டுறா மூஞ்ச தமிழ் எனக்கு காட்டுறா முரளி.
ஏறாலே இது மேக்ஸு லே அஞ்சு அஞ்சையும் பத்துன்னு உனக்கு தெரியாதா?
உங்க உங்க வீடு ஹோம் டூர்ரா உங்க வீடு.
அதை போய் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ரெண்டு ரெண்டு நாலு உனக்கு தெரியாதா?
உள்ளூர்ல திருவிழா நடக்குது, ஸ்பான்சர்லாம் பண்றீங்க.
முரளி
திருவிழா நடக்கட்டும்.
ஏ டேய் என்னடா நேற்று வாங்கின இதெல்லாம் கொடுத்துட்டாங்களே சேலை.
கொடுத்தாச்சு சேலை. என்ன கொடுத்தாங்க?
ஏன் வரல காலைல?
முத்து நான் ஃபோன் அடிச்சா பேசாத.
ஏன் நானே எந்திரிச்சு நானே லேட்டாக தானே வச்சேன்.
அதுக்கே மூஞ்ச ஒத்திரி பேசுற.
நைட்டு தூங்கிட்டீங்க.
ஏய் காலைல போகும்போது பார்த்துட்டாங்கிட்டு எதுவுமே இல்லை.
ம்
ட்ரம்மில் பார்த்தேன், ட்ரம்மு தண்ணி கம்மியாக இருந்துச்சு. ட்ரம் என்ன செஞ்சு? ஜூஸா?
ம் கோலி சோடா.
ஆ கோழி சோடாவா? நீ இப்போ போய் இது
அப்போ அதுதான் ரெண்டு பிரச்சனை கிடந்துச்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முரளி எர்றா ஃபோட்டோவுக்கு தமிழனுக்கு.
கைனா கையறா
ஏய்
இதான் ஒரு ரூமா முரளி? இதான் ஒரு ரூமா?
இல்லை இல்லை இல்லை, சும்மா.
ஏ இது படிக்கிறதுக்காண்டிடா ரூம் உனக்கு?
இல்லை இல்லை இல்லை,
படுக்க.
லேப்டாப் உனக்கா?
அப்பா வச்சிருந்தாரு.
பட்டையா இருந்தா
ஏன்டா மூஞ்சில கையை வச்சுட்டு பேசுறேன்? என்னடா போடா வீடியோ.
வந்துட்டா சரத்தை எடுத்துட்டான்டா பாக்கு சரத்தா.
நல்லா இருக்காதுடா அது. டேய்
இப்போ முரளி மேலே ஸ்விம்மிங் பூலில் தண்ணி எப்போ ஏற்றுறீங்க? ஏ ரிப்பேர் ஆச்சு ஏனே?
இல்லைடா, அது ரிப்பேர் ஆயிடுச்சுடா. தண்ணி லீக் ஆகுது.
ஓகே ஓகே பார்ப்போம். மேலே தேட்டரில் படத்தை படத்தை போட்டுவிடு.
வாங்க
என்ன படம்?
ம் தமிழ் குடிமகன்.
தமிழ் குடிமகன்.
வீட்டுக்கு போ. தமிழ் குடிமகன்,
சரி வாடா முரளி,
பானை குடிமகன் வச்சுக்கிறா படத்தை.
வாடா அப்போ.
கோயிலையும் போய் வீடியோ அதோ போற அக்கா மணாரத்து வீடியோ.
ம் அந்த மாதிரி இப்படி இப்படி இப்படிங்கிறான்டா.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நிமிர முடியாது. வாங்க போவோம்.
ஆ ஒன்னிதான் தமிழ் எனக்கு.
ம்
உங்கள் வீடு தான் ஹோம் டூர் இன்னைக்கு. வாடா, எங்கே தான் திருந்தமாடா?
ஏய் சாதனைலாம் பத்தியா? எங்கடா கப்பெல்லாம் ஒன்றே காணோம். வரிசையா வச்சிருக்காங்க.
யாரா சாதனை பண்ணீங்க? யாரும் சாதனை பண்ணல.
இந்த கப்பெல்லாம் எங்க இருக்கு? வரிசையா இருக்கு கப்பெல்லாம்.
இல்ல
வா போ. எடுத்துட்டாங்க.
அந்த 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 ஹீரோ விடுங்க.
முரளி இந்த நகர் பேர் என்ன? சரி இந்த நகர் பேர் என்ன அதான் சொல்லு.
அன்னை சிவகாமி நகர், அன்னை சிவகாமி நகர், சிவகாமி நகர்.
ஆ அன்னை சிவகாமி நகர். ஓகே ஓகே போயிரு.
ப்ரோ ப்ரோ மித்ரு,
ஏய் மித்து, டேய் வாடா
ஏய் உனக்கு வேற வேலை இல்லையா? வீட்டுக்கு போடா.
வாடா.
சாம்பார்.
இன்னைக்கு என்ன படம் முரளி?
தமிழ் குடிமகன். இன்னைக்கு ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் எடுக்கணும்.
ஏய் ஜிம்முக்குள்ள போடா. ஏய் முரளி முரளி ஜிம்மு ஏன்டா பிடிச்சிருக்கீங்க?
ஆ, இது ஒரு வீடு தானே, கூட தானே செய்வாங்க.
ஏன் பிடிச்சிருக்கீங்க? ஆஹா கல்யாணம்னா இங்கே வந்துடுறான்.
ஆஹா,
ஜிம்மு தேட்டரோட முரளி இங்கே வந்துடுறான். ஏ ஜிம்மு ஓப்பன் பண்ணுறான்.
ஜிம்மு கிட்ட
அட்ரா தம்பிள்ஸை போடுறா போடுறா தம்பிள்ஸை போடுறா.
இழுக்காமலையா?
ஏய் நேற்று ஏய் இவன் போட்டிருக்கான்டா காலைல முரளி.
ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
நேற்று ரெண்டு தானே போட்டிருந்தோம். இது இது ரெண்டு தான் போட்டிருந்தோம்.
ஆ
இது ரெண்டு தூக்கு தூக்கு சொல்கிறேன். ரெண்டு தான் போட்டிருந்தோம். ரெண்டு தானே.
ஆமா, ரெண்டுல தான் இருக்கு.
இப்போ மூணு இருக்கு.
ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு தான் இருக்கா? ஏய் மூணு இருக்கு பாரு, பெருசாக ஒன்று இருக்கு. அது போய் இது பிடிச்சி
அது நிமித்தி எடுத்துருக்கு. அது ப்ளூ கலர் எடு.
என்னது இது?
அதுல நான்
போட்டு அமைக்கிருப்பேன் கொஞ்சம். இந்த மாடிக்கு போவோம், போய் ஸ்விம்மிங் பூலில் கட்டும். அது லீக் ஆகிடுதான்டா முழு அரவிந்த், அதனால தான்டா தண்ணி விட போகிறாங்களாம் ஸ்விம்மிங் பூல் மேலே. ஏய் இந்த இந்த பில்டிங்கில் தான் இந்த படம் எடுத்தாடா. இந்த வாரிசு ஃபைட் சீன் வருமே, அது இந்த அவங்க அண்ணன் போன கடத்திட்டு போன ஃபைட் சீன் வரும்ல, அது இந்த பில்டிங்கடா. இங்கே இருந்து பார்த்தா கடல் தெரியும் மக்களே, செம்மையாக இருக்கும் பாருங்கள். இப்போ காட்டுறேன் அந்த லொக்கேஷனை பயங்கரமாக இருக்கும் இங்கே இருந்து பார்க்க. இதான் ஸ்விம்மிங் பூலு. தண்ணி இல்லை, ஏன்னா லீக் ஆகாதான் தண்ணி, அதனால் தண்ணி விடாம வச்சுருக்காங்க. லொக்கேஷன் பயங்கரமாக இருக்கும் இங்கே இருந்து எல்லாமே. திரும்படா, வேறு கடல் தெரியுது பாரு, தெரியுதா? மித்து அழகானா இந்த இந்த திருவிழா வந்து தெரியுது பாரு, கோபுரம் தெரியுது பாரு. இது யார் இது?
புரியல.
மாகாபா தானே இது? ஆ ஆமாண்டா, முரளி தானே இது?
ஆமா. ஆ
மாகாபா முரளி. படத்தை கண்டினியூ பண்ண போகிறோம். என்ன படம் வச்சிருக்கேன்னு தெரில வேறு. செலக்ட் பண்ணியாச்சா?
அவன் பார்க்க முடியாதுங்கிறான்.
நீங்க தான் சொல்லணும்.
நல்ல விலைக்கு.
நல்ல வேலைக்கு தம்பியை கண்டுபிடிச்சாச்சு. எப்படி அன்னைக்கு ஏன்டா மேலே தண்ணியை தம்பிட்டீங்க?
சொர்க்கம் மாதிரி இருக்குடா அப்படி பார்க்கையில.
டே என்ன இங்க இங்க என்ன பாதி சவுண்டு கேட்க மாஸ்க் போட்டுரு.
லீ லீக் ஆகுதுண்ணா,
என்ன பாதி வீடியோ போட்டதுக்கப்புறம்
லீக் ஆகுது, லீக் ஆகுது, லீக்
ஆ
என்னமோ லீக் ஆகும்.
ஆகுது.
லீக் ஆகுதா?
இன்னும் பத்து வருட காலங்களுக்குள்ள
பத்து என்ன செத்து போயிருவியா?
மாடியில் நீட்டாக எங்கள் தாத்தா ரூமில் அப்படி தேட்டரை கட்டி இந்த சோபாவில் அப்படியே சாஞ்சிட்டு
ம்
உங்க தாத்தா நைட்டு உங்க தாத்தா நைட்டு படம் போட்டு பாப்பார்ல.
எப்படி எப்படி சாஞ்சிக்கிட்டு ஆமாம்
அப்படியே சாஞ்சிட்டு அப்படியே நீட்டாக தூங்கணும், படம் பார்க்கணும்.
ஆ ஆ நீட்டா படம் பார்க்கணும். சரி மாப்பிள்ள, இப்போ என்ன படம் பார்க்கணும் ஆசைப்படுற சொல்லு.
இப்போ என்ன படம்?
ஆ தமிழ் குடி யார் ஹீரோ?
தமிழ் குடிமகன் பார்க்கலாம்,
அதான் சேர்த்து அதான் வரல.
ஒரே நிமிஷம், ஹீரோ யாரு?
மாமன்னன் பார்க்கலான் இருக்கேன். வடிவேல் ஹீரோ
சரி, அது வைக்கலாம்.
இல்லை தமிழ் குடிமகன் ஹீரோ கேட்டது டக்குன்னு மாற்றிட்டா மாமன்னன். அவன் தெரிஞ்ச படம் அது மட்டும்தான்.
மாமன்னன் பார்ப்போம்.
சரி சரி.
ஏதோ ஒன்று ஒரு நாள் அப்படியே படத்தை பார்த்துட்டு நாளைக்கு ட்ரெயின் ஏறிட வேண்டியதுதான்.
ஆனால் ஊர்ல இருந்து கிளம்பும் போதே சொன்னான்டா, மொழி போனால் தேட்டரை விட்டு வரமாட்டான் வரமாட்டானே.
என்ன?
அதே மாதிரி அரவிந்த் சாமி வந்தான், சோபால இடத்த பிடிச்சான் படுக்கிற மாதிரி உன் தொப்பியோட சேர்த்து இருப்பாரு. ஆமா, ஒரு மண்டையா ஏதாச்சும் வையும் முரளி மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்க.
குலுங்குதே. மாமன் இது மாமன்னர் பாப்போம், அதான் அழகா இருக்கும்.
மாமன்னன்.
அதான் பார்க்க போறீங்க.
ஆமாம்.
ஏ மாமா
ஏ அப்படியா, அதாச்சும் வெட்டுற கிட்ட தரமா இருக்கும்.
ஏய் போடா,
இல்லை அவன் அவன்
நல்லா இருக்கும்.
அப்படியே அப்படிலாம் ட்ரைனிங் பண்ணி அதை பிடிப்பேன் பத்தி என்ன தரமா இருக்கும் அது.
ஏ மாத்துங்க.
ஸ்டாலின் எங்க எங்கள் ஸ்டாலின் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படம் எடுத்தான்.
ஏய் வெளிப்படா.
ஐயா ரசிகர்கள் நல்லப்படா. யார் எடுத்தது வந்து யார்?
என்ன அண்ணா என்ன படம் வைக்க டக்குன்னு சொல்லுங்க.
டிவிக்கு
அவன் டிவிக்கு எல்லாம் கிடையாது.
தம்பி ஏச்சும் நீயே மாமாடா
மாமன்னர் ஐயா, ஐயோ மாமன்னர்
மாமன்னன் ஐடா,
ஏச்சும் நல்ல படம் வாங்கிப்பா.
ஓ அப்படியா மாமன்னர்.
மாமன்னன் ஐடா, அது ஓட்டம்.
ஆஹா மாமா வந்து தேட்டரை கிழிப்போம், தேட்டரை கிழிச்சிருவோம், ஆடியன்ஸும் தேட்டரை கிழிச்சிருவோம்.
ஏய்
சரி இல்லைன்னா விக்ரம் படம் நேத்தி வச்சது அந்த இது மாதிரி.
ஏ லக்கி பாஸ்கர் வச்சிருவோம்.
அதெல்லாம் வேண்டாம். ஆஹா, மாமன்னன் வைங்க.
எனக்கான உனக்கான.
காலையில இவர் ஒரு செயின் அடகு வைக்க வந்தாரு.
ஏ மாமன்னன் ஐயா இல்லை
ஆஹா.
ஆனா அது கவரிங்.
அஜித் படம் இப்போ வந்துச்சு புதுசா ஒண்ணு.
ஏ நேற்று.